A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Chennai Thiruvananthapuram இடையே மூன்று ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வரும் வந்தே பாரத் ரயில் பராமரிப்பு பணிக்காக திருச்சி பொன்மலை பணிமனைக்கு வந்தது. பதினாறு பெட்டிகள் கொண்ட அந்த ரயிலை கைகூப்பி வரவேற்ற ரயில்வே பணியாளர்கள் பூஜைக்கு பின்னர் ஏசி பழுது பார்த்தல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.